ஐயோ, இந்த கடன் கழுத்து நெரிக்குது, ஏதாவது பண்ணி எக்ஸ்ட்ரா இன்கம் ரெடி பண்ணி இந்த பிரச்சனையெல்லாம் ஒழிச்சிடணும் அப்படின்னு துடிச்சிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ.
குமார்னு ஒருத்தன் எப்பவும் மாச சம்பளத்தை தான் நம்பி வாழ்க்கை முழுக்க ஓட்டிட்டு இருந்தான். நாங்களும் அப்படிதான் அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு புரியுது. கதையை கேளுங்க. மாசம் முடிஞ்சா போதும், கடன், செலவு, மனசு முழுக்க எப்பவும் ஒரே கவலை தான். மனசே விட்டுட்டான். அப்பதான் ஒரு நாள் அவனோட ஃப்ரெண்டை மீட் பண்ணான். அப்ப அவன் கேட்குறான், என்னடா சமாச்சாரம், எப்பவும் எதையும் பறி கொடுத்த மாதிரியே இருக்கியே அப்படின்னு. அப்போ உடனே அவன் லைஃப்ல நடந்த எல்லாத்தையும் சொல்றான். அப்ப அவனோட ஃப்ரெண்ட் அவனுக்கு ஒரு 4 சஜஷன் சொல்றான். அந்த 4ல ஒன்னு கெட்டியா பிடிச்சு இவன் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டான். கொஞ்சம் மாசத்துலயே குமாரனோட கடன் எல்லாம் கட்டியாச்சு. லேண்டு கூட வாங்கி கொஞ்சம் பணக்காரர் மாதிரியும் வாழ ஆரம்பிச்சுட்டான். இப்ப அவரு எப்படி வாழணும், எப்படி பணத்தை யூஸ் பண்ணணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ரிச்சாவும் ஆயிட்டாரு. இப்ப குமாருக்கு பணம் பத்தின கவலை இல்லாம வாழ்ற ஃப்ரீடம் கிடைச்சது. அதே சமயம் இந்த நாள்ல ஒன்ன ஃபாலோ ஸ்டார்ட் பண்ணுங்க, உங்க லைஃப்லயும் அதே சேஞ்ச் வரும். நீங்க ரெடியா இருக்கீங்களா? காசு சம்பாதிக்க 2 வழி இருக்கு. ஒன்னு Active Income, இன்னொன்னு Passive Income. நீங்க வேலைக்கு போனா மட்டும்தான் காசு சம்பாதிக்க முடியும். வேலை செய்யறதை நிறுத்திட்டா காசு வராது. இதுதான் Active Income. எக்ஸாம்பிளுக்கு மாச சம்பளத்துக்கு போற நம்மள மாதிரி ஆளுங்க நாள் தவறாம வேலை செஞ்சாதான் மாச கடைசியில முழு சம்பளத்தை கண்ணால பார்க்க முடியும். பாசிவ் இன்கம்னா என்ன? வேலை செய்யலைன்னா கூட பணம் வந்துட்டே தான் இருக்கும். அதாவது நீங்க தூங்கும் போது கூட பணம் அக்கௌண்ட்ல வந்துகிட்டே இருக்கும்.
ஜஸ்ட்
நீங்க வீட்டுக்கு போடுற பைப் லைன் மாதிரி தான். ஒன் டைம் போட்டுட்டா போதும், லைஃப் டைம் தண்ணி வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி உலகத்திலேயே பெரிய பணக்காரன்னு சொன்னதும் எலான் மஸ்க் ஞாபகத்துக்கு வருவார். அவர் என்ன சொல்றாருன்னா, என் பாக்கெட்ல இருந்து ஒரு 100 ரூபாய் கீழே விழுகுதுன்னு வைங்க, அதை நான் குனிஞ்சு எடுக்க மாட்டேன். அந்த எடுக்கிற அந்த டைம்ல 500 ரூபாய் நான் சம்பாரிச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவாராம். இதுதான் பவர் ஆஃப் பாசிவ் இன்கம். இதை பத்தி தான் டீடைல்டு எக்ஸ்பிளனேஷன் லாஸ்ட் வீடியோல நான் கொடுத்துருக்கேன். இன்னும் இதுல அட்வான்ஸ்டா ஒரு 4 ஸ்கீம்ஸ் இருக்கு. அதை பத்தி தான் இப்போ நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஷார்ட்டா சொல்லணும்னா fixed deposit, stock market, investment, வீடு கட்டி ரெண்ட்டுக்கு விடுறது, கோல்டு, பாண்ட்ஸ், இந்த மாதிரி எல்லாம் தான். ஸோ பணக்காரர் ஆகணும்னா கண்டிப்பா பாசிவ் இன்கம் யூஸ் பண்ணணும். வேலைக்கு மட்டும் போயிட்டு ஆடி உண்டியல்னு சேவிங்ஸ் பண்ணினா மட்டும் பணக்காரர் ஆக முடியாது. அப்படி நினைக்கிறவங்களோட கனவையும் குழி தோண்டி புதைக்க வேண்டியதுதான். ஸோ இந்த வீடியோல இன்னும் 4 பெஸ்டான பாசிவ் இன்கமோட ஐடியாஸ் பத்தி சொல்லியிருக்கேன். மிஸ் பண்ணாம ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. Number 1, blogging or content writing. Blogging அப்படிங்கிறது ஒன்றும் பெரிய கம்பசூத்திரமெல்லாம் இல்லை, ஜஸ்ட் மொபைல் படிக்கிற மாதிரியான விஷயங்களை எழுதுறது தான். பிளாகிங் மூலம் நிறைய சம்பாதிக்கலாம். நம்ம இந்தியாவையே எடுத்துக்கோங்க. இப்படி பிளாக் எழுதுறவங்க மாசத்துக்கு 3000லேருந்து 4000 வரை சம்பாதிக்கிறாங்க. அப்படின்னா நம்ம இந்தியன் ரூபாயில 2 லட்சம் டு 3 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க. பிளாகிங், கண்டென்ட் ரைட்டிங் அப்படின்னா சிம்பிளா சொல்றேன் கேளுங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் நியூஸ் பேப்பரை பார்த்து தான் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுப்போம். இப்போ கையில் ஃபோன் இருக்குது. ஸோ ஏதாவது பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனே இன்டர்நெட்டில் கூகுளில் சர்ச் பண்ணுறோம். அது 10 to 15 ரிசல்ட்டை நம்மளுக்கு காட்டுது. அதில் நமக்கு வேண்டிய 1-2 கிளிக் பண்ணி படித்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நீங்கள் படிக்கிற அந்த கட்டுரையை கூகுள் கம்பெனி ஆர் அங்கே வேலை செய்கிறவங்களா எழுதுறாங்க? கிடையாது. நம்மளோட ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருக்கிற பிளாகர்ஸ் தான். பிளாகர்ஸ் மக்களுக்கு பிடிச்ச தேவையான விஷயங்களை நிறைய ரிசர்ச் பண்ணி எழுதுறாங்க, அதை கூகுளில் போடுறாங்க. அதனால் நாம் ஏதாவது தேடும்போது நம்மளுக்கு விடை கிடைக்குது. அந்த கட்டுரைக்கு நடுவில் சில விளம்பரங்களையும் காட்டும். அந்த கட்டுரை மூலமாக விளம்பரத்தை காட்டுறதுக்காகத்தான் கூகுள் கம்பெனி அந்த பிளாகர்ஸுக்கு பணத்தை டாலர் மாதிரி கொடுக்குது. ஒன் டைம் எழுதி வச்சுட்டா போதும், எத்தனை பேர் எத்தனை முறை படித்தாலும் அத்தனை தடவையும் அவங்களுக்கு காசு வந்துட்டே இருக்கும். இதை எப்படி நான் செய்கிறது, எனக்கு அதெல்லாம் தெரியாதே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன் கேளுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு கட்டுரை எழுத ஒரு இடம் வேணும். இன்டர்நெட்டில் இதுக்கான ஸ்பேஸை கொடுக்க 2 கம்பெனிஸ் இருக்குது. ஒன்று பிளாகர், ரெண்டாவது வேர்ட் ப்ரெஸ். பிளாகரில் எழுதுறதுக்கு நீங்கள் ஒரு பைசா கூட செலவு பண்ணணும்னு அவசியமே கிடையாது, ஃப்ரீ தான். ஆனால் வேர்ட் ப்ரெஸ்ஸில் எழுத வருஷத்துக்கு 2000 to 4000 செலவாகலாம். ஏன்னா இதில் ஃபெசிலிட்டிஸ் கொஞ்சம் ஜாஸ்தி. அதனால தான் நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு பிளாகர் சைடே யூஸ் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Content Writing அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச தெரிஞ்ச ஜோனர், அதாவது health, education, life style, yoga, exercise, medical, game, சமையல், இல்லை சினிமா நியூஸு, நாட்டு நடப்பு, உங்கள் ஊர் பெருமை, ஊரில் நடக்கிற விசேஷம், இந்த மாதிரி எதை வேணும்னாலும் உங்களுக்கு பிடிச்ச தெரிஞ்ச ஜோனர்லேருந்து எழுத ஆரம்பிங்க. நிறைய பேர் தேடுற மாதிரியான கட்டுரை எழுதுனா அதிகமாக தேட தேட கூகுளில் ஃபர்ஸ்ட் ரேங்கிங்கில் வருவீங்க, ஃபர்ஸ்ட் பேஜில். அப்படி வந்துடுச்சுன்னா நீங்கள் சும்மா இருக்கும்போது கூட காசு வந்துட்டே இருக்கும். இதுதான் Passive Income. விதை போட்ட உடனே பலன் கிடைக்கணும்னு நினைக்கக்கூடாது. மரம் வளர கொஞ்சம் டைம் ஆகும் இல்லையா? அது வரை கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். நிறைய எழுத எழுத கற்றுக்கிட்டு காசு சம்பாதிக்க ஆரம்பிப்பீங்க. இதை கற்றுக்கிறதுக்கும் 2 வழி இருக்குது. ஒன்று காசு கொடுத்து கற்றுக்கிறது, ரெண்டாவது ஃப்ரீ. அது எப்படின்னா கூகுளில் போய் how to start content writing அப்படின்னு கேட்டாவே போதும். அது மூலமாக நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப் கற்றுக்கலாம். ரெண்டாவது அஃபிலியேட் மார்க்கெட்டிங். நம்ம இந்தியாவிலேயே அஃபிலியேட் மார்க்கெட்டிங் மூலம் மட்டும் மாதத்துக்கு 80,000லேருந்து 4 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க. அஃபிலியேட் மார்க்கெட்டிங்னா என்ன அப்படின்னு சிம்பிளாக சொன்னோம்னா, நீங்கள் மற்றவங்க பொருளை விற்று கொடுக்கறது. அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரியான இ காமர்ஸ் கம்பெனிஸோட பொருளை நீங்கள் உங்கள் ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், பின்ட்ரெஸ்ட் இந்த மாதிரியான பிளாட்ஃபார்மில் ஒரு அக்கௌண்ட்டை ஸ்டார்ட் பண்ணி அதில் ஃபாலோவர்ஸை அதிகப்படுத்தி அவங்களுக்கு உங்கள் பொருளை விற்கலாம். அதாவது ஒரு பொருளோட லிங்கை கொடுத்து அது மூலமாக அந்த பொருளை அவங்க வாங்க சஜஷன் நீங்கள் பண்ணலாம். அதை அவங்க வாங்கும்போது அந்த கம்பெனிஸ் உங்களுக்கு கமிஷன் கொடுக்கும். எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஃபோனை பற்றி சோஷியல் மீடியாவில் எழுதி ரிவ்யூ பண்ணி அதை வாங்க ஒரு லிங்கையும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இல்லை யாராவது கிளிக் பண்ணி வாங்கினாங்கன்னா அது மூலமாக உங்களுக்கு கமிஷன் பேசிஸில் காசு வரும். ஸ்டார்டிங்கில் ஃபாலோவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாக வர வர கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தூங்கும்போது கூட அது மூலம் பணம் பாசிவாக வந்துகிட்டே இருக்கும். இதையும் கற்றுக்க 2 வழி இருக்குது. ஒன்று காசு கொடுத்து கற்றுக்கிறது, இன்னொன்று ஃப்ரீயாக யூடியூப்பில் how to learn affiliate marketing அப்படின்னு போட்டு கற்றுக்கிறது. மூணாவது சொந்த தொழில். இது மூலமாக நீங்கள் மட்டும் இல்லைங்க, உங்கள் அடுத்த தலைமுறையே உட்காந்து சாப்பிட்லாம். பெரிய பணக்காரங்க அப்படின்னாவே உங்களுக்கு யார் ஞாபகத்துக்கு வருவா? முகேஷ் அம்பானி. இவர் ஸ்டார்டிங்லேருந்து கஷ்டப்பட்டு இதெல்லாமே சம்பாரிச்சாரா அப்படின்னு கேட்டால் இல்லை. அவருக்கு இந்த சொத்துல பெரும் பகுதி பரம்பரை சொத்து மூலமாக வந்தது தான். முகேஷ் அம்பானியோட அப்பா திருபாய் அம்பானிங்கிறவர் தான் இப்ப இருக்கிற சொத்துக்கு விதை போட்டவர். அதை சரியா பராமரிச்சு இன்னும் பெருசா வளர்த்துட்டு வரவங்க தான் முகேஷ் அம்பானி. சொந்தமா தொழில் ஆரம்பிக்கும் போது அது ஆக்டிவ் இன்கமாக தான் இருக்கும். Because அதை டெவலப் பண்ண நீங்க தான் ஓடி ஆடி ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஆனால் ஒன்ஸ் அது நல்லா பிக்கப் ஆகி உங்களுக்கு கீழே நிறைய பேர் வேலை செய்ய வந்து நீங்கள் இல்லாமலே அந்த ஒர்க் நடக்குது அப்படின்னா அது பேசிவ் இன்கமாக மாறிடும். ஸோ அம்பானி மாதிரி ஒரு தொழில் ஆரம்பிச்சிட்டா அது உங்களுக்கு உங்கள் பரம்பரைக்கும் சேர்த்து பெரிய பலமாக. திங்க் பண்ணி பாருங்க, நம்ம ஊரில் இருக்கிற பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன்ஸ் கூட ஜாலியாக ட்ரிப் போனாலும் சரி, ஊர் சுற்றினாலும் சரி, தூங்கினாலும் சரி, பணம் மட்டும் அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். முடிஞ்சா பெரிய அளவில் இல்லைனாலும் சின்னதாக ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. அது இப்போ கஷ்டம்னாலும் பலன் பெருசாக கிடைக்கும். நாலாவது புக் ரைட்டிங். ஏற்கனவே நிறைய ரைட்டர்ஸ் இருக்காங்க, இதில் நான் எப்படி எழுதி சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் சந்தேகப்படலாம். ஒரு நல்ல ஃபேமஸான புக்கை ஒன் டைம் எழுதி அதை விற்கிறது மூலமாக வர ராயல்ட்டி மூலம் பணம் சம்பாரிச்சிட்டே இருப்பாங்க ரைட்டர்ஸ். ஜேகே ரவுலிங் கேள்விப்பட்டிருப்பீங்க. இவங்களை பற்றி நம்ம ஆல்ரெடி நிறைய டைம் பேசியிருக்கோம். ஹாரி பாட்டர் புக் எழுதுனது இவங்க தான். அதை எழுதி முடிக்கவும் ஸ்டார்டிங்கில் பப்ளிஷ் பண்ணவும் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் ராயல்ட்டி மூலமாக அவங்க பயங்கரமாக சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அந்த கதையை படமாக கூட எடுத்திருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ யாருக்கெல்லாம் புக் எழுதணும்னு ஆசை இருக்கோ அவங்க இந்த வழியில் பாசிவ் இன்கம்மை க்ரியேட் பண்ணலாம். ஃபிசிக்கலாக புக் எழுதணும்னு மட்டும் அவசியம் கிடையாது, ஆன்லைன்லேயே நீங்கள் புக் எழுதலாம். அந்த புக்கு கதை புக்காக இருக்கலாம், நாவலாக இருக்கலாம், இலக்கியமாக இருக்கலாம், கவிதையாக இருக்கலாம், உங்கள் வாழ்க்கை கதையாக கூட இருக்கலாம். ஒரு புக்கை எழுதி பப்ளிஷ் பண்ணி மார்க்கெட்டில் அது சேலாக ஆரம்பிச்சிட்டா போதும், விற்கிற ஒவ்வொரு புக்குக்கும் உங்களுக்கு ஒரு பணம் ராயல்ட்டியாக கிடைக்கும். நிறைய ஆத்தர்ஸ், புக் ரைட்டர்ஸ் எல்லாம் இப்படி தான் லைஃப் டைம் பணம் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க பேசிவாக. ஸோ இப்போ நம்ம சொன்ன இந்த நாளில் ஏதோ ஒன்றாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.